Welcome to our channel. TNPSC previous year problems one by ஒன்னா வந்து நம்ம பார்த்துட்டு வரோம். 2019ல இருந்து இப்போ வரைக்குள்ள கணக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சால்வ் பண்ணி நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணலாம்னு இருக்கோம். LCM and HCF டாபிக்ல இருந்து இப்போ ஒரு கணக்கு பார்க்கலாம். There is a circular path around a sports field. Sonia takes 18 minutes to drive on round of the field, while Ravi takes 12 minutes for the same. Suppose the both start at the same point and at the same time and go in the same direction. After how many minutes will they meet again at the starting point? ஒரு விளையாட்டு மைதானத்தை சுற்றி ஒரு வட்டப்பாதை உள்ளது. இவ்வட்டப்பாதையை சுற்ற சோனியா-விற்கு 18 நிமிடங்களும் ரவிக்கு 12 நிமிடங்களும் ஆகும். அவர்கள் இருவரும் அவ்வட்டப்பாதையில் ஒரே இடத்திலிருந்து ஒரே நேரத்தில் ஒரே திசையில் பயணிப்பார்கள் எனில் அவர்கள் மீண்டும் தொடங்கிய இடத்தில் சந்தித்துக் கொள்ள எவ்வளவு நேரம் பயணிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிம்பிள் தான். சோனியா வந்து அந்த வட்டப்பாதையை சுத்துறதுக்கு 18 நிமிஷம் ஆகுது. அதே சமயத்துல ரவி வந்து 12 நிமிஷம் சுத்தினாரு. இந்த ரெண்டுக்கும் LCM கண்டுபிடிச்சோம் அப்படின்னா ஆன்சர் அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். 18 12 2 போட்டோம் அப்படின்னா 3 2 6 12 36. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 36 நிமிஷத்துல ரெண்டு பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திப்பாங்க. அவ்வளோதான் ஆன்சர்.